கண்ணன், என்னை பார்த்தா மட்டும் உங்களுக்கு ஏன் இப்படி இருக்கு? இவ்வளவு நேரமும் போடாத கண்டிஷனர் என்னை அழைக்கும் போது மட்டும் போடுறீங்க. சரி, மகிழ்ச்சி. உங்களுடைய நோக்கம் புரியுது. வந்த உடனே கை கொடுத்ததுக்கு காரணம் தொகுப்பாளர் பணிக்காக தான். மிக மகிழ்வாக நாம் அனைவரும் கூடியிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நம்முடைய சம்பிரதாயப்படி இதை தமிழிடம் கையளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மணி விழாவை தம்பதி சமேதரா நம்ம மானசீகமாக கொண்டாடி மகிழ்கின்றோம் என்று நினைக்கலாம். ரெண்டு விஷயம் முக்கியமாக நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் முதல்லயே சொன்னது மாதிரி தான், சரவணன் சொன்னது மாதிரி, முதல் முறையாக எழுத வருபவர்கள் அல்லது அதிக பிரபலம் இல்லாமல் எழுத வருகிறவர்கள், இலக்கிய பீடங்களாக இருக்கிறவர்கள், இப்படியெல்லாம் எந்த கோடுகளும் இல்லாமல் வாசிப்பு அதன் வழியாக தன்னுடைய கருத்தை வாழ்த்தை கூட்டணும்னா கூட அதில் பயங்கரமான ஒரு நாசுக்கு இருக்கும். அது நிச்சயமாக இதுவரைக்கும் யாருக்கும் வரல, இனிமேலும் வரும்னு தோணலை. அவ்வளவு தூரம் ஒரு நாசுக்காக வளர்ச்சி நோக்கிய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய மிக அருமையான இனிமையான தோழர் கரிகாலன் அவர்கள். நான் முதல்ல நினச்சிருந்தேன் வேறு கோணங்களை தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பெண்களை பற்றிய விஷயங்களை மட்டும்தான் நம்ம எடுத்து பேசணுமா, பெண்கள் பேசணுமா அப்படின்றது. அப்புறம் என்ன தோணுதுன்னா, போகிற போக்க பார்த்தா எல்லாமே இதே மாதிரி தான் போயிட்டு இருக்கும் பொழுது பெண்களை பற்றி அவர் எழுதுவதை, அவருடைய பார்வையை நாமே சொல்லலைன்னா வேறு யார் சொல்லுவாங்க அப்படின்ற அந்த ஒரு எண்ணமும் வந்தது. இன்னொன்று, அவருடைய எழுத்துக்களை நம்ம வந்து நமக்குள்ளாக பேசி மகிழ்வதை விட அடுத்த தலைமுறையினர் இதை வாசிக்க செய்ய வேண்டியது மிக அவசியம்னு நினைக்கிறேன். ஒரு எழுத்து ராட்சசன்னு தோணும். ஒரு சின்ன பத்தியில் அத்தனை விஷயங்களை கொண்டு வந்து, ஏன்னா இப்போ வந்து இதுக்கெல்லாம் வந்து மாஸ் மீடியா கிளாஸில் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லித்தராங்க, மாணவர்களுக்கெல்லாம் பாடம் எடுக்கிறார்கள், எப்படி வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும், எப்படி வாசிக்க வேண்டும் அப்படின்றதுக்கெல்லாம். அந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்பு கரிகாலனுடைய எழுத்துக்களை முன்வச்சு இங்கே தமிழ் சமூகத்தில் நடந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா தன்னுடைய சமகாலத்தில் நிகழும் எல்லா விஷயங்களின் மீதும் கருத்தற்றவர்களாக கடந்து போகக்கூடிய அல்லது பாதுகாப்பாக கருத்தை மறைத்து கொள்ளக்கூடிய மனிதர்களாகத்தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அது அரசு பணியாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், அல்லது நம் அதில் அடிபடக்கூடியவங்க நமக்கு வேண்டியவங்க தெரிஞ்சவங்கன்றதாக இருக்கலாம், ஏதோ ஒரு காரணம். ஆனால் எந்த ஒரு காரணத்தையும் முன்வைத்து சமரசம் செய்து கொள்ளாது அதே சமயத்தில் இந்த கடிதோச்சி மெல்லை அறிதல் என்பதையும் கை கொண்டு மிக அழகாக தன்னுடைய எண்ணங்களை அன்றாடம் அவர் எழுதும் பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒவ்வொரு விஷயமும் இவர் மனசுக்குள்ளார எவ்வளோ வச்சுருப்பார், எப்போ இதை வாசிப்பார், எப்போ இந்த படத்தை பார்ப்பார், எப்போ இந்த நூலை வாசிப்பார், இந்த முன்னுரைக்கு எப்போ எழுதியிருப்பார். இப்போ சரவணன் சொல்லும்போது தான் தெரியுது, ஒரே நாள் அல்ல. அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். ஒரு முழு தொகுப்பை உள்வாங்கிக்கிட்டு ஒருவருக்கான அதுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருந்தால் செய்வாங்க. சில சமயம் நம்மளுக்கு வேண்டியவங்க, நெருக்கமானவங்க, அவங்களுக்கு நெருக்கடி இருக்குன்னா, அப்படி இல்லாமல் ஒரு முதல் கவிஞனுக்கு செய்வது என்பது மிக அற்புதமான ஒரு விஷயம். ஒரு முக்கியமான கவிதை அதை நான் பகிரணும்னு நினச்சிருந்தேன். ஏன்னா எனக்கு வேல்கண்ணன் காணும், நல்ல வேலை இல்லை இல்லை எம் தந்தைன்ற ஒரு கவிதை. ஒன்பதாம் வகுப்பு முழு பரீட்சையின் பாதியிலே வந்தவள் தான் அக்கா. சடங்கெல்லாம் முடிந்து அறைக்குள் முடமானாள். ஏழாம் வகுப்பிலேயே மலர்ந்த மகளோ மருத்துவம் பயில்கிறாள். அணிலும் வாண்டு மாமாவும் அடைக்கலம் அக்காவுக்கு. சேத்தன் பகத்தை எல்லாம் கிழித்து தோரணம் கட்டுகிறவள் மகள். ஏ எம் ராஜாவும் ஜிக்கியும் விட்டால் கதி இல்லை அக்காவுக்கு. ஜாக்சன், காஹரினா, பாப்ரா கிளாக், எனக்கே தெரியல இதெல்லாம், அதனால் நான் சரியான உச்சரிப்பு சொல்லலை. அக்கா அணிந்ததெல்லாம் கண்ணை பறிக்கும் கலர் தாவணிகள், இவளுக்கோ ஜீன்ஸும் டிஷர்ட்டும். கரிசலாங்கண்ணி தேய்த்து கூந்தல் பராமரித்தவள் அத்தை. சீரம் தேய்த்த முனை உடையா கூந்தலை கொண்டாள் மருமகள். ஆண்கள் என்றால் நாணி கோணினாள் முன்னவள், கை குலுக்கி சமத்துவம் பேணுகிறாள் பின்னவள். இவ்விரு தலைமுறை பெண்களுக்கிடையே நானும் என் தந்தையும் மட்டுமல்ல, இருக்கிறார் என் தந்தை பெரியார். பெரியாரை பற்றிய அவருடைய பகுத்தறிவு சிந்தனைகளை பற்றிய எவ்வளோ விஷயங்களை நம்ம படிச்சிருக்கலாம். தமிழக பெண்களின் வாழ்க்கையை நாங்கள்லாம் அதுக்கு உதாரணம். எழுதுபவளாக எத்தனையோ ஆண்டுகள் நான் வெளியிலே வராமல் இருந்திருக்கேன். பத்தொன்பது வயதில் கையெழுத்து பத்திரிகை நடத்தியும், இருபத்தி ரெண்டு வயதில் கை குழந்தையோடு கையெழுத்து பத்திரிகை நடத்தியும் என் எழுத்துக்களை வெளியில் கொண்டு வராதவளாக தான் இருந்திருக்கிறேன். இந்த தலைமுறை பெண்களுக்கு அந்த அவசியம் தேவையில்லை.
இந்த விஷயத்தை தொடர்ச்சியாக, இது ஒரு கவிதை, நேரம் கருதி இந்த ஒரு கவிதையை மட்டும் நான் பகிர்கிறேன். அவருடைய பத்திகளில் ஆகட்டும், அவருடைய கவிதைகளிலாகட்டும் பெண்களின் மீதான கரிசனம், உண்மையான நேசம், சரியான அரசியல் பார்வை, எந்த விஷயத்தை முன்னெடுக்க வேண்டும் என்ற சரியான அரசியல் பார்வை, இதை தொடர்ந்து தயவுதாட்சணியமின்றி எழுதி கொண்டிருப்பதற்காக கரிகாலனுக்கு எனது மனமார்ந்த நன்றியை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக நெகிழ்வான மனிதர். எல்லாருமே நம்ம எல்லாருமே அவரோட தனிப்பட்ட முறையிலையும் தொடர்பு கொண்டவர்களாக தான் இருப்போம் அந்த சபையினர். மிகச் சரியான பகிர்வுகளை தரக்கூடிய ஒரு மனிதர். நம்முடைய அயர்வான நேரத்தில் ஒரு நல்ல துணையாக அவருடைய ஒருவர் செய்தியை கூட மாற்றி விடுவார். இது மாதிரியான விஷயங்கள் தாண்டி அவர் எழுதக்கூடிய அரசியல் பதிவுகளை நான் தொடர்ந்து தேடி சென்றும் வாசிப்பேன். ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் பக்கச்சார்பு எடுப்பது என்பது சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரியான மாற்றங்களை எவ்வளோ பெரியவங்கள்ட்ட கூட கொண்டு வந்துடுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இவர்கள் இப்படி மாறுவார்கள்னு நம்ம கனவிலும் நினைக்காதவர்கள் கூட அந்த இடத்துக்கு போகிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் தொடர்ந்து ஒடுக்கப்பட்டவர்களின் சார்பில், துன்புறுபவர்களின் சார்பில் தன்னுடைய கருத்துக்களை ஒரு எளிய ஆசிரியன் இப்படி சொல்லலாமா, அரசு பணியில் இருப்பவன் இப்படி சொல்லலாமா என்ற தயக்கங்கள் எல்லாம் இல்லாமல், நான்லாம் அரசு பணியில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை சொல்ல தயங்கியபடி காலம் கடத்துவதெல்லாம் உண்டு. அப்படியான ஒரு எண்ணமெல்லாம் இல்லாமல் தொடர்ந்து வெளிப்படுத்தி வருவதற்காக, ஏன்னா அந்த ஒரு புரிதல் எளிய தன்மையில் தேவைப்படுகிறது. மிகப்பெரிய அரசியல் கொள்கை வகுப்புகள் வேண்டியதில்லை சாதாரண மனிதனுக்கு. முகநூலில் நீங்கள் பார்த்தோன்னா எத்தனை விதமான மனிதர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு, ஏதோ ஒரு ஃபோட்டோ, ஒரு திரைப்பட நடிகர்களுடைய ஏதோ ஒரு படம், அதுக்கு கீழே எழுதுகிறாங்க அப்படின்னா இவங்க கையில் ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்துருச்சு, ஏதோ தட்டச்சவும் தெரிஞ்சிருச்சு. ஆனால் அதை தாண்டி இவ்வளவு மோசமான மனநிலை கொண்ட மனிதர்கள், இவ்வளவு புரிதல் இல்லாத மனிதர்கள் இருக்கிறார்களா அப்படின்ற அதிர்ச்சியும் அயற்சியும் நமக்கு அன்றாடம் ஏற்படும். நாமளாம் அந்த பக்கம் போய் அதை தவிர்க்கணும் அப்படின்னு இருந்தால் நான் ஒழிய, நம்ம கண்ணில் இப்போ வேறு முகநூல் வந்து த நம்ம கண்ணில் தானாக அந்த மாதிரி தான் கொண்டு வந்து கொண்டு வந்து தள்ளுது. அதையும் தாண்டி எளிய மனிதர்களுக்கு எல்லாவற்றையும் புரிய வைக்கக்கூடியவராக தொடர்ந்து எழுதி வரும் கரிகாலன் அவர்களுக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்கள். பல தளங்களில் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் புதிய தளங்களும் இப்போது உங்களுக்காக திறந்திருக்கும். நிறைய நேரம் கிடைப்பதால் அந்த நேரத்தை இந்த தமிழ் சமூகத்தின் முன்னேற்றத்திற்காக, தமிழ் சமூகத்தின் நன்மைக்காக உங்கள் எழுத்துக்களின் வழி செலவிடுவீர்கள் என்ற நம்பிக்கை மிக்கவே எனக்கு உண்டு. மீண்டும் எனது வாழ்த்துக்களை பதிவு செய்கின்றேன். இந்த நேரத்தில் இந்த வாய்ப்பினை எனக்கு நல்கியதற்காக படைப்பு மற்றும் வேரல் பதிப்பகத்தாருக்கு எனது நன்றி.